ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் பாதாம்னு சொல்லக்கூடிய வேர்க்கடலையை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேர்க்கடலையை சாப்பிட்டா நமக்கு எந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேர்க்கடலையில் வந்து அர்ஜினைன் அப்படிங்கிற அமினோ அமிலம் இருக்குது. இந்த அர்ஜினைன் அப்படிங்கிற அமினோ அமிலம் வந்துட்டு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி பண்ணுது. அர்ஜினைன் அப்படிங்கிற அமினோ அமிலத்தை நம்ம சாப்பிடும்போது அது நைட்ரிக் ஆக்சைடாக மாறி இரத்த குழாயை விரிவடை செய்து, இந்த இரத்த குழாயை விரிவடை செய்கிற மூலமாக ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி பண்ணுது. முக்கியமாக டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்கக்கூடிய டேப்லெட்ஸில் வந்துட்டு இந்த அர்ஜினைன் அப்படிங்கிற கண்டென்ட்டு அதிகமாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வேர்க்கடலையை வேக வச்சு சாப்பிட்றனால இதோட ஓடுல இருக்கிற சத்தும் இந்த கடலையில் இறங்குறனால இது வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஏகப்பட்ட சத்து இருக்குது. புரதச்சத்து, மாவுச்சத்து, விட்டமின் சத்து, இந்த மாதிரி பலவிதமான சத்துக்கள் இருக்குது. இதில் மாவு சத்து கம்மியாக இருக்கிறனால சுகர் பேஷண்ட்டும் இந்த வேர்க்கடலையை வந்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, வயசானவங்க, குழந்தைகளுக்கு யாருக்கு வேணாலும் இந்த வேர்க்கடலையை வந்து கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது. வேர்க்கடலையில் வந்து கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்குது, இதை சாப்பிட்டா வந்து வெயிட் கூடிரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது அப்படிலாம் கிடையாது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இதை வந்து சாப்பிட்லாம். அதாவது முக்கியமாக வந்துட்டு இந்த ஒர்க் அவுட் பண்ணுறவங்க பாதாம் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விலை அதிகமாக கொடுத்து பாதாம் வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் பாதாமில் இருக்கிற அதே சத்து தான் வேர்க்கடலையிலும் இருக்குது. இது நம்ம ஊர்லேயே கிடைக்கிறனால, இது ரேட்டு கம்மியாக இருக்கிறனால நம்ம இதே வாங்கி சாப்பிடலாம். பாதாமில் இருக்கிற அதே சத்து தான் வேர்க்கடலையிலையும் இருக்குது. ரெண்டுலையுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான சத்துக்கள் தான் இருக்குது. இது புரதச்சத்து, மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, இது மூணுமே வந்து பாதாம்லையும் வேர்க்கடலையிலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த விட்டமின் சத்தும் தாது சத்தும் ஒரு சில இது பாதாம்லையும் ஒரு சில இது வேர்க்கடலையிலையும் இருக்குது. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொன்னோன்னா, ஆண்களுக்கு நல்லதுன்னு சொன்னோன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவு தான், 30 கிராம் தான் இது வந்துட்டு நம்ம ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, விலை அதிகமாக கொடுத்து வாங்குற பொருள் தான் நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது அப்படிலாம் கிடையாது. விலை கம்மியான பொருட்கள்லேயும் வந்துட்டு நமக்கு தேவையான சத்து அதிகமாகவே இருக்குது. உதாரணத்துக்கு ஆப்பிள் எடுத்துக்கிட்டோம்னா ஆப்பிள் ரேட்டு ஜாஸ்தி. ஆனால் ஆப்பிளை விட அதிக சத்து நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய கொய்யாக்காவில் இருக்குது, கொய்யா பழத்தில் இருக்குது. விலை அதிகமாக கொடுத்து வாங்குற பொருள் தான் வந்துட்டு நம்ம உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறத நினச்சிக்க வேணாம். அதுவும் நல்லது, இதுவும் நல்லது. அதில் இருக்கிற அதே இது விலை கம்மியான விஷயத்தில் இருக்குன்னா நம்ம அதே எடுத்துக்கிற போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த மாதிரி கண்டென்ட்டில் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு இருக்கிற இனிமேல் வர இருக்கிற வீடியோலாம், அதனால் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.